ஒரு காட்டில் இருக்கக்கூடிய மரப்பொந்தில் பருந்து ஒன்று வாழ்ந்து வருகிறது. அந்த பருந்துக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். அது கடவுளை நம்பி தினமும் தியானம் இருக்கிற பழக்கம் அதுக்கு இருக்குது. அப்படி தியானம் செய்யும்போது ஒரு நாள் அந்த பருந்துக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம இப்படி தினமும் கடவுளை நினச்சி தியானம் செய்கிறோமே, இது கடவுளுக்கு தெரியுமா அப்படின்ற சந்தேகம் அதுக்குள்ளே வர ஆரம்பிக்குது. உடனே வானத்தை பார்த்து அந்த பருந்து கடவுள்கிட்ட கேட்குது, நான் உங்களுக்கு தினமும் தியானம் செய்கிறேனே, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குது. உடனே கடவுள்கிட்ட இருந்து ஒரு பதில் வருது. எனக்கு நீ தியானம் இருக்கிறது, என்னை வேண்டி விரும்பி இருப்பது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு கடவுள் சொல்றார். உடனே கடவுள் எனக்கு எல்லாம் தெரியும் சொன்ன உடனே பருந்துக்கு அளவற்ற மகிழ்ச்சி. அப்போது மறுபடியும் கடவுள்கிட்ட கேட்குது, எனக்கு இன்றைய உணவு கிடைக்குமா அப்படின்னு கேட்குது. அதுக்கு கடவுள் சொல்கிறாரு, உனக்கு இன்னைக்கு உணவு நானே அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பருந்து இன்னும் மகிழ்ச்சி அதிகமாகிடுது. அப்போது நம்ம இன்னைக்கு இரை தேட தேவையில்லை அப்படின்ற சந்தோஷத்தில் அது இருக்குது. கடவுளே உணவு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்போது நம்ம இரையெல்லாம் தேட தேவையில்லை, நம்ம தியானத்தில் அமர்ந்து உட்காந்து கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தில் அமர்ந்துருது. இரவாகியும் அதுக்கு உணவு வரவே இல்லை. அதுக்கு சரியான பசி வேற. அதனால அதோட கோபம் எல்லையற்று போயிருச்சு. அந்த நேரம் பார்த்து வானத்துலேருந்து ஒரு குரல் கேட்குது. கடவுள் பருந்தை பார்த்து கேட்குறாரு, உனக்கு உணவு அனுப்பி வச்சேனே சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கேட்ட உடனே பருந்துக்கு பயங்கர கோபம். கடவுளே, நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்க, பொய் சொல்லிட்டீங்க, எனக்கு எந்த உணவுமே கிடைக்கல, நான் காலையிலிருந்து இரவு வரைக்கும் பட்டினியாக இருக்கேன். அப்போது கடவுள் ரொம்ப அமைதியாக ஒரு பதில் சொல்கிறாரு, நீ என்கிட்ட எப்போ உணவு கேட்டையோ அப்போவே உனக்கு நான் உணவை அனுப்பி வச்சுட்டேன், நீ கொஞ்சம் உன் பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு பருந்துக்கிட்ட சொல்கிறாரு. உடனே பருந்து திரும்பி பார்க்குது. அங்கே ஒரு தவளை இறந்து கிடக்கு. அப்போது கடவுள் சொல்கிறாரு, இந்த தவளை தான் உனக்கான உணவு, ஆனால் நீ அதை திரும்பி கூட பார்க்கல, கடவுள் அனுப்பிடுவார் அப்படின்ற தைரியத்தில் தியானம் மட்டும்தான் நீ செஞ்சிட்டு இருந்த. கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டியதான், அதுக்காக முயற்சி எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஆயிரம் தடைகள் வரலாம், ஆனால் அதை விடாமுயற்சியோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி அடைய முடியும்.